அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் அருகே உள்ள எலப்பாக்கம் ஊராட்சியில் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் அதிமுகவின் 10ஆம் ஆண்டு சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் சிறு குறு வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் we Bhagavatchalam, Acharapakkam தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரங்கராஜன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று வியாபார பொதுமக்களிடம் அதிமுகவின் 10 ஆண்டு சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கி வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். இதில் கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். அரசு நியூஸ் செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எலப்பாக்கம் வாக்காளர் அவர்களே, முன்னேற்ற கழகம் பல ஆண்டுகள் நடத்தியுள்ளது. ஆனால் இன்று நீட் தேர்வு என்கின்ற ஒரு பொய்யான வாக்குறுதியை வைத்து மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடித்துள்ளது இந்த திருட்டு திராவிட அரசு. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வருகின்ற 2026 நாடாளுமன்ற தேர்தலில் புரட்சி தமிழ் பெற்றார்கள். ஆனால் இதற்கு வந்து மேல்முறையீடு பண்றாங்க. ரகசியம் தெரியும் என்று பொய்யான வாக்குறுதி அளித்த திருட்டு கும்பலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக 202 உயர்நிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளியாகவும் நமது அம்மாவின் அரசான புரட்சி தமிழ் எடப்பாடி தலைமையிலான அரசு சாதனைகளை விளக்கும் விதமாக
பேப்பர் போட்டாக்கா 10 பேர் வெட்டி சாய்க்கிறான்.
எல்லா லேப்டாப் குழந்தைங்க படிக்கிற லேப்டாப் நிறுத்திட்டாங்க. எல்லா சலுகையுமே வந்து டிஎம்கே திமுக பண்ணிட்டாங்க. அதை நம்ம திரும்ப கிட்டத்தட்ட 3 நம்ம மாவட்டத்திலேயே கூட இறந்துட்டாங்க, கள்ளக்குறிச்சியில இறந்துட்டாங்க. அது மாதிரி லா அண்ட் ஆர்டர் மிக மோசமான லெவலில் போயிட்டு இருக்கு. அதனால நம்ம எல்லாரும்.